மன்னார் மாவட்டத்திலே தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலமாக காணப்படுகின்ற திருக்கேதீஸ்வரத்திலே இந்த வருட மகா சிவராத்திரி வருகின்ற மாசி மாதம் பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. எனவே அந்த திருவிழாவினை ஒட்டி அதனை சிறப்பான முறையிலே நடாத்துவதற்கும் அங்க அந்த ஆலயத்துக்கு வருகை தருகின்ற பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளையும் மற்றும் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தும் முகமாக சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் மற்றும் கோயில் நிர்வாகத்தினர் உள்ளடக்கிய வகையிலே இன்றைய தினம் விசேட கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே வருகின்ற அந்த பொதுமக்கள் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், சுகாதாரம் மற்றும் மின்சார நீர் விநியோகங்கள் மற்றும் பொதும வருகின்ற அடியவர்களுக்கான உணவு விநியோகங்கள் மற்றும் பாதுகாப்பு மற்றும் அங்கே முக்கியமான ஒரு மகா சிவராத்திரி அன்று முக்கியமாக இடம்பெறுகின்ற அந்த அந்த பாலாவி தீர்த்தத்திலிருந்து நீர் எடுத்து பாலாவி கரையிலிருந்து நீர் எடுத்து வந்து அங்கே உள்ள சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற அந்த நிகழ்வின் போது ஏராளமான மக்கள் பங்கு பெற்றும் பொழுது ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகிற அசௌகரியங்களை தடுக்கும் வகையிலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ற வகையிலே பல்வேறுபட்ட வசதிகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. போலீசாரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக முப்படையினர் முப்படையினரின் பாதுகாப்பும் மற்றும் விசேட போலீஸ் அதிர போலீஸ் அதிரடி படையினரின் பாதுகாப்பும் விசேடமாக இந்த வருடம் கோரப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் வருகின்ற பொதுமக்களுக்கு எவ்விதமான அசௌகரியமின்றி அவர்கள் கோயிலிலே கடமைகளிலே ஈடுபடுவதற்குரிய ஏற்பாடுகள் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த வருடமும் நாங்கள் கடந்த வருடத்தை போன்று அஞ்சு லட்ச அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதனால் அந்த வருகின்ற பொதுமக்களுக்குரிய பாதுகாப்பினை ஏற்படுத்தும் மூலமாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை தனியார் போக்குவரத்து சபையினுடன் இணைந்து கூட்டு போக்குவரத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை முழுவதும் இருக்கின்ற பக்தடியார்கள் மன்னார் திருக்கேதீஸ்வர சிவராத்திரி உற்சவத்திலே கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக்கடன் மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என்ப என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஆலயத்திலே திருக்கேஸ்வர ஆலயத்திலே வருடா வருடம் மிகப்பெரிய அளவிலே இலங்கையிலிருந்து முழு எல்லா மக்களும் வந்து தரிசித்து இந்த சிவராத்திரி விழா நட சிவ சிவராத்திரி விழா நடைபெற்று வருகின்றது. இம்முறையும் இந்த சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெறுவதற்கேற்ற ஒழுங்குகள் திரு திருப்பணி சபையினால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய கூட்டத்திலே அரசாங்க அதிபர் தலைமையிலே சில முடிவுகள் எடுக்கப்பட்டு எல்லாருடைய ஒத்துழைப்புடனும் செயல்படுத்த இருக்கின்றோம். விசேடமாக திருக்கேஸ்வர ஆலய திருப்பணி சபை மூலமாக அங்கே கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மேளவாத்தியங்கள், அதை விட வேறும் பல்வேறு நிகழ்வுகள் அங்கே நடைபெறும். அதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே ஆறு கால பூசைகள் காலையிலிருந்து அடுத்த நாள் காலை மட்டும் பூசைகள் நடைபெறும். விசேடமாக லிங்கோத்சவ பூசை இரவு பன்னெண்டு மணிக்கு நடைபெறும். அதில் கிட்டத்தட்ட ஏழு குருக்கள் மேல இருந்து அந்த லிங்கோத்சவ பூசையை செய்வார்கள். அது ஒரு பக்தர்கள் அவரை ஒரு மிகவும் புனிதமாக நினைத்து அந்த நேரத்திலே நித்திரம் முடித்திருந்து அந்த விசேட பூசையிலையும் பார்த்து கொள்வார்கள். இதை விட இன்னும் விசேடமாக நடக்கின்றது. அங்கே உள்ள பால பாலாவி புனித தீர்த்தக்கேணியிலிருந்து நீர் எடுத்து வந்து தலையிலே அங்கேயே குளித்துவிட்டு ஈர உடுப்புடன் நீர் எடுத்து வந்து சிவலிங்கத்துக்கு மகாசிவலிங்கத்துக்கு ஊட்டி தங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வார்கள். உரிய உணவு வகைகள், உணவு, தேநீர் மற்றும் குடிநீர்கள் போன்ற விடயங்களும் எல்லாம் செயல்படுத்தப்படும். பக்தர்களுக்கு அடியார்களுக்கு எந்த அவச அசௌகரியங்களும் ஏற்படாது எல்லா ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த முறையும் இந்த விழா சிறப்பாக நடைபெற சிவன் அருள் புரிவார்.
இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மது மேலதிக அரசாங்க அதிபர்கள் மற்றும் எஸ்எஸ்பி மன்னார் அவர்கள், அதே போன்று திருக்கேஸ்வரம் ஆலயத்தின் தலைவர் அவர்கள் மற்றும் இன்று இங்கே கூடியிருக்கின்ற மது பிரதம க உள்ள கணக்காளர் மற்றும் பிரதேச செயலாளர் மற்ற திணைக்களங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்கள், தலைவர்கள் மற்றும் இராணுவத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச சபைகளை பிரதேச சபையின் செயலாளர் மற்றும் போக்குவரத்து இலங்கை இந்த போக்குவரத்து சபை, அதே போன்று தனியார் போக்குவரத்து சபையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பிரதிநிதிகள் ஆம், அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நமது அஹ், மன்னார் திருக்கேதீஸ்வரம் அது உங்களுக்கு தெரியும், ஒரு முக்கியமான ஒரு வர்த்தமானியிலே அஹ், பிரசுரிக்கப்பட்ட ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. என்ன உங்களுக்கு தெரியும், அஹ், திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் போன்றவர் போன்றவர்களால் அஹ், பாடப்பெற்ற ஒரு திருத்தலமாக காணப்படுகிறது. அதிலே திருக்கேதீஸ்வரத்திலே அஹ், மிகவும் முக்கியமாக ஒரு அஹ், பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாக அஹ், மகா சிவராத்திரி பெருவிழா வந்து அமைவது வழக்கம். அஹ், எனவே நாங்கள் அந்த திருவிழாவினை எல்லா திணைக்களங்களின் அஹ், தலைவர்களுடன் இணைந்து அஹ், சிறப்பான முறையில் அஹ், செய்து முடிக்க வேண்டிய தேவைப்பாடு அஹ், காணப்படுகிறது. அங்கே வருகின்ற அடியவர்களுக்கு, பக்தர்களுக்கு அஹ், சகல வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டிய அஹ், தேவைப்பாடும் இருக்கிறது. ஏற்படுற அந்த சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். எனவே அப்படியான அந்த நிலைமைகளை தவிர்த்து சகல வசதிகளையும் அஹ், மக்களுக்கு விதமான அச்சமும் இல்லாமல் கொண்டு அஹ், நாங்கள் அஹ், ஒருதாக அஹ், எங்கள் ஆலயத்தின் அஹ், திருக்கேதீஸ்வரம் ஆலயத்தின் பரிபாலன சபையின் அஹ், தலைவர் அவர்களிடம்.
அதிபர் அவர்களே மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற மேலதிக அதிபர், காவல்துறை எஸ்எஸ்பி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், பிரதேச சபை உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள் மற்றும் திணைக்கள அதிகாரிகள், அது சம்பந்தமாக எங்களுடைய இந்த விழா சம்பந்தமாக ப பங்கெடுக்கின்ற திணைக்கள அதிகாரிகளே, இங்கே வருகின்ற மற்றும் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மகா சிவராத்திரியானது இலங்கையிலே திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் தான் மிக சிறப்பாகவும் அது ஒரு முழுமையான ஒரு மகா சிவராத்திரி விழாவா விழாவாகவும் இருக்கின்றது. இதில் மிக முக்கியமானது என்னென்னு சொன்னால், அன்றைய தினம் இரவு முழுவதும் நித்திரை முடித்து அந்த பாலாவி தீர்த்தத்திலே தீர்த்தக்கேணியிலே இருந்து பாலாவி தீர்த்தத்தை எடுத்து சென்று அங்கே உள்ள சிவனுக்கு ஊற்றி தங்களுடைய தங்களுடைய வணக்கத்தை தங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வார்கள். இப்படியான இந்த விழாவிலே எங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் சில வேளை உருவாகின்றது. மக்கள் அதிகமாக கூடுற இடத்திலே சில வேளை களவு மற்றும்படி வேறு விடயங்களும் இருக்கின்றது. எங்களுக்கு காவல்துறையினர் அதில் முக்கிய பங்கெடுத்து எங்களுக்கு அந்த இதில் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மற்ற போக்குவரத்து அது அது சம்பந்தமாக நாங்கள் இங்கே கூடுதலாக விரிவாக கதைக்கலாம் நினைக்கின்றேன். இந்த முறை எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமான காலமோ நேரமோ தெரியவில்லை. மழை காரணமாக அநேக இடங்களிலே வெள்ளமும் சேறுமாக இருக்கின்றது. இவையெல்லாம் கவனத்தில் எடுத்து நாங்கள் எப்படி இந்த விழாவை நல்ல முறையிலே சிறப்பாக கொண்டாட கொண்டாடலாம் என்பதை பற்றி நாங்கள் இங்கு ஆராயினோம்.
வீதியும் போக்குவரத்தையும் தான் நாங்கள் முதல் பார்க்க வேணும். அந்த வீதிகளை பொறுத்தவரையில் ஆர்டிடி வந்து ஆர்டிஏ ஆர்டிடி ரெண்டு பேர்ட்டையும் உங்கள்ட வீதியெல்லாம் நல்ல நிலைமையில நான் இருக்கு. திருக்கேதீஸ்வரத்தை சூழ்ந்த என்ன எல்லாம் அவன் ஆர்டின்ற ரோட் பிரச்சனை விட்டாங்க.
எங்களோட ரோட் ஓகே
உங்கள்ட நல்ல அந்த உங்கள்ட அந்த ஏரியாவில் உள்ள ரோட்டை விட நல்ல நிலைமையில இருக்குது. என்ன பிரதேச சபைக்கு தான் அந்த பார்த்தா அந்த இவையோட உங்களோட கலந்துரையாடி தான் அந்த ரோட்டுகள் காட்டி தான் இருக்குது.
நான் காட்டினாங்க.
எல்லாம் அந்த சுற்றாடல் அதில் செய்யப்பட்டிருக்கு. அதில் யார் உங்க கோயில் நிர்வாகத்தில் போது அது சரியா இருந்தார். இப்போ ஏன்னா முக்கியமாக வீதி சரியா இருந்தால் தான் எல்லா ஏற்பாடுகளும் இலகுவாக இருக்கும். அப்புறம் கல் இதுகள் அந்த ரோட்டு வீதி இல்லாமல் போக, அப்புறம் அது சைக்கிளுக்கு போகணும், விலத்தி போகிறோம், அப்படிக்கான சந்தர்ப்பங்கள் அது இன்னும் இருக்கு. நாங்கள் இந்த நேரம் பிரதேச பி இந்த சிஎல்பி இந்த அவைகள் உண்மையில நன்றி செலுத்தணும். உடனே எஸ்டிமேட்டிவை தயாரித்த கொடுத்த உடனேயே விசேட நிறைவு செய்தமைக்காக எங்கள் மனமார்ந்த நன்றியை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொண்டு
நாங்கள் இந்த நேரத்தில் அரசாங்கம் சார்பிலே நன்றி தெரிவித்துக்
அது இல்லை இந்த என்னன்னா பொதுமக்கள் அது இலவாக வசதியாக செய்யப்படும் வீதிகள் வந்து நாங்கள் சிறப்பாக நோக்கி வர மாட்டோம் நம்புறோம்.
இந்த வீதியில இந்த இதில் மேலே அதில் முந்தி போட்ட கிளிப்ஸ் எல்லாம் கலந்து கல்லுகள் குத்தி கொண்டிருக்கும். கல்லுகள் குத்துது. இந்த முறை வர்றவர்கள் கோயிலுக்கு வாரவர்கள் அந்த பக்கத்துக்கு ஏற்றது ஏதாவது தாரையோ என்னவோ கோலாசம் போட்டு மணலை போட்டு விட்டா அந்த பாதையில குத்தாமல் வரலாம்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ தெரியல
இருக்கு சார். என்னென்னா போன முறை பார்க்கிங்கு பெரிய பிரச்சனை பட்டுனாங்க. அதுக்குரிய இடம் இல்லை. ரோட்டு கரையில் தான் அடிச்சு அடித்து பார்க் பண்ண வேண்டிய நிலைமை. அது போன முறை அதுக்காக
ரோட் கரையில் பார்க்கிங் வந்து ஸ்பெஷல் ஹையர் வந்த பஸ் எல்லாம் உள்ளுக்கு வந்து எங்களுக்கு தனியாக கான்ட்ராக்ட் பண்ணி சிடிபி பிரைவேட் லைன் ஓடுற பஸ் நிற்கிடம் இல்லை. அவங்க சிடிபி சிடிபி பிரைவேட் ஸ்டாண்டுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தங்க இடத்துக்குள்ள
பிரைவேட் தனி பிரைவேட் வெஹிக்கிள்
வெசல் வெசல் பஸ்ஸு
தங்க வேற வேற இடத்துல இருந்து வந்த பஸ் எல்லாம் உள்ள கொண்டே அடிச்சுட்டாங்க. அவங்க எங்க நாங்கள் தேடி பிடிக்கிறோம்
அதில் இந்த சொல்லுங்க அந்த இந்த இந்த
வெசல் பஸ்ஸுக்குரிய இடம் ஒதுக்கப்பட்டிருந்து.
ஓட்டு.
ஓகே, நன்றி, வணக்கங்க.
நீங்களும் அவங்க இந்த என்டமோலஜி அவைகளுக்கு பாருங்க அனுப்பி அதை.
ஆக ஆக முன்னரான.
கிளியர் பண்ண சொல்லி கடலை சுண்டல் கொண்டு தூக்கிறாங்க. அவங்க லாஸ்ட் மினிட்லாம் வர்றாங்க. லாஸ்ட் போன ஃபெஸ்டிவல்ஸுக்கு வந்து அவங்க எப்பன் தொப்பியோ அல்லது எதுவுமே யூஸ் பண்ணுறதில்லை. மாதிரி அந்த சுண்டல்களை மூடி பொலித்தீன் யூஸ் பண்ணுற எதுவும் இல்லை. நாங்களும் பிடிச்சி அவங்கள கேஸும் ஃபைல் பண்ணியிருந்தோம். ஸ்டாப் பண்ணணும் அல்லது அவங்களுக்கான ப்ராப்பரான ரெகுலேஷன்ஸை கொடுத்து எங்களை வந்து எங்களை மீட் பண்ணி அவங்க இந்த ஃபெஸ்டிவல் டைம்லாம் வர்றாங்க. உங்களுக்கு பதினாலாம் தேதி கட்டாயம் வரமாட்டாங்க, பதினஞ்சு ஈவினிங் தான் அவங்க வர்றாங்க.
இரவு தான்.
அவன் கூட வாரேன். இரவு நேரத்துல வந்து இந்த ஜனத்துக்குள்ள கொண்டே போய் தான் நிக்கிறாங்களுக்கு தெரியாம கொண்டே விட்டு அதுக்கு வைக்கிறாங்க. அதனால அந்த கடவு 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 தெரியாம இல்ல, அது வந்த
உங்களுக்கு உங்களுக்கும் தெரியாம செய்கிறாங்களோ?
மட்டம் குறைதானே சார். அந்த பக்கம் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த சைடும் கொஞ்சம் போலீஸ் வந்து வந்து போற அந்த மாதிரி இருந்தா நல்லது சார்.
எந்த
அன்னதானத்துக்கு பின் அன்னதான மடத்துக்கு பின் ரோட் இருக்குல்ல, அந்த ஸ்கவுட் ஸ்கவுட்ஸும் சின்ன படி தானே சார்.
ம்
எங்கிட்ட ஸ்கவுட் படிங்க வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, நாங்க போய் பார்க்க தான் இலும். மற்றபடி பின்னுக்கு வந்து ஒரு பாதுகாப்பும் இல்லை சார். மற்றது அந்த கோயிலுக்கும் கோயிலுக்கு குடம் கொண்டு வருவாங்கல்ல, அவங்களுக்கும் கோயில் வளாகத்தை.
ம் ம் நிரந்தரமாக
இவர் இவர் சொல்ற இடம் சார் எங்களுக்கு அந்த திருவாசனம் இடம், திருவாசனம் அந்த பின் வீதி அந்த சைடு தான் இவர் சொல்றாங்க.
இல்ல, இந்த முறை எந்த இடத்தை திருவாசம்
அங்கே வெளிச்சமும் குறைவு. பின்ன திருவாசனம் இடம் இருக்கு தானே, அந்த அதுல எங்க ஆஸ்பத்திரி.
சரி, இந்த கோப்ரா லைட் அது நான் முப்பது லைட் கொடுத்துட்டு எங்கள் சேர்மன் ரிக்வெஸ்ட் லெட்டர் அடிப்படையில் நான் கொடுத்து திருப்பி நான் எடுக்கிறேன். அதை கூட்டுறதுக்கு நான் ஆள் அனுப்பி விட்றேன். எங்களோட எலக்ட்ரிஷியன். படத்தில் அவங்கள்ட்ட பெரிய அஞ்சு இஞ்சு மோட்டர் இருக்கு, ஒரு நாலு.
நாங்கள் அந்த இப்ப கிட்ட வருவோம். நான் ஒரு சைட் விசிட் டைம் அந்த தீர்மானிப்போம். ஆ சொல்
இந்த சிவரா என்ன சிவராத்திரிக்கு முதல் வியாழக்கிழமை நாங்கள் ஃபுல்லாக கிளீன்
கிளீன் பண்ணி வடிவா நீட்டா வச்சிருக்கோம். மற்றது உயரண்டா சரி. இல்ல, நான் மேலதி வந்து வேண்டாம். நான் உங்க மடு அவரோட மடு அவரோட கதைச்சு எடுக்கலாம். இன்னும் ஒரு நாலு பேரை கேட்போம் என்ன.
அதில் முதல்ல தாக்குதல் உள்ளாக்குனா நாங்கள் ஒன்றும் செய்யலை அதில்.